வணக்கம் மக்களே, அரசு வணிகம் BANK வேலைவாய்ப்பு தகுதி பற்றினா வந்து ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும், நிரந்தர அரசு பணி, சம்பளம் 56 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் டேட் 2/12/2024க்குள்ள அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும். உங்கள் வீட்டின் அருகிலே வேலை, 38 மாவட்டத்துலேருந்து விண்ணப்பிக்கலாம். வாங்க இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்கலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கிலே லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க.
உள்ள பாதி நாள் ஃபுல்லா போன் நோண்டுவான், பாதி நாள் ஃபுல்லா தூங்குவான்.
ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க.
தான் செய்வேன்.
பார்த்துட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஜாப் ரிலேட்டிவாக கொடுத்துருப்பாங்க. கேட்டகரி பிரித்து கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ஜாப்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ரைட்டாக ரீட் பண்ணிட்டு கீழே லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அவங்க.
இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஜாப்புக்கு வந்து இந்த பிடிஎஃப் நீங்கள் ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் அந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற டீட்டெயிலுமே இவங்க இங்கே தான் கொடுத்துருப்பாங்க தெளிவாக. ஸோ மறக்காமல் அதனால் இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த ஒரு வேளை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் எதுவும் டவுன்லோட் பண்ண தெரில, எதுவும் டவுன்லோட் பண்ண முடியலன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லேயோ நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே நம்ம அட்மின் ஹெல்ப் கேட்டிங்கன்னா அட்மின் ஹெல்ப் பண்ணுவார். ஓகே நம்ம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு வேலை தேடி இருக்க உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணிக்காங்க.